இலங்கையை வீழ்த்தி இந்தியா அபார வெற்றி. இலங்கைக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள இந்திய Cricket அணி இலங்கை அணியுடன் 3 T20 மற்றும் 3 ஒருநாள் தொடரில் ஆடுகிறது. பல்லக்கலேயில் நேற்று நடந்து முடிந்த T20 போட்டியில் 43 ரன்கள் வித்தியாசத்தில் இந்தியா இலங்கையை வீழ்த்தியது. டாஸ் வென்ற இலங்கை அணியின் கேப்டன் அசலாங்க முதலில் பந்துவீச்சை தேர்வு செய்தார். அதில் துவக்க வீரர்கள் ஜெய்ஸ்வால் மற்றும் சுப்மன் கில் துவக்க முதலே இலங்கை பந்துவீச்சை அடித்து ஆடினர். இதனால் பவர் பிளேவில் 74 ரன்களை அதிரடியாக சேர்த்தது இந்த ஜோடி. கில் 34 ரன்கள் எடுத்திருந்த போது மதுஷாங்கா பந்தில் பெர்னாண்டோவிடம் கேட்ச் கொடுத்து வெளியேறினார். அவரை தொடர்ந்து அதிரடியாக ஆடிக்கொண்டிருந்த ஜெய்ஸ்வால் ஹசராங்கா பந்தில் விக்கெட் கீப்பரிடம் ஸ்டம்பிங் ஆகி வெளியேறினார். அவர் 21 பந்துகளில் 40 ரன்கள் சேர்த்தார். இதில் 2 சிக்சர்களும் 5 பவுண்டரிகளும் அடங்கும். அடுத்து வந்த கேப்டன் சூரியகுமார் யாதவ் தனது ஃபேவரட் ஷாட்களால் சிக்ஸரும் பவுண்டரிகளுமாக மைதானத்தில் வான வேடிக்கை நடத்தினார். இதனால் அணியின் ஸ்கோர் 250 என்ற இலக்கை நோக்கி நகர்ந்தது. ஆனால் இந்த வேகத்துக்கு தடை போடும் விதமாக 13வது ஓவரில் பத்திரானா யாக்கர் வீசி சூர்யாவை LBW முறையில் அவுட்டாக்கி வெளியேற்றினார். மறுமுனையில் விளையாடி கொண்டிருந்த ரிஷப் பண்ட் ஸ்கை விட்டு சென்ற பணியை தொடரும் விதமாக அதிரடியாக விளையாடி 33 பந்துகளில் 49 ரன்கள் எடுத்து பத்திரானா பந்தில் போல்டாகி வெளியேறினார். பின்கள வரிசையில் வந்த பாண்டியா, பராக், ரிங்கு சிங் மற்றும் அக்சர் ஆகியோர் அதிரடியாக ரன் குவிக்க தவறியதால் இந்தியா 7 விக்கெட்டுகளை இழந்து 213 ரன்களை மட்டுமே சேர்த்தது. அடுத்து விளையாடிய இலங்கை துவக்க வீரர்கள் பதும் நிசாங்கா மற்றும் குஷால் மென்டிஸ் ஆகியோர் நிதானமாக ஆட்டத்தை தொடங்கி பின்னர் அதிரடி காட்டினர். குஷால் மென்டிஸ் 45 ரன்களில் ஹர்ஷ்தீப் பந்தில் ஜெய்ஸ்வாலிடம் கேட்ச் கொடுத்து அவுட்டானார். மறுமுனையில் நிசாங்கா அதிரடியாக அரை சதத்தை கடந்தார். அணியின் ஸ்கோர் 140 என்ற நல்ல நிலையில் இருந்தபோது அக்சரிடம் கிளீன் போல்டாகி அவுட்டானார் நிசாங்கா. அவர் 74 ரன்களை சேர்த்தார். இவரை தொடர்ந்து குஷால் பட்டேலும் வெளியேறினார். அடுத்து வந்த கேப்டன் அசலாங்கா அணியை வெற்றி பாதைக்கு அழைத்து செல்வார் என்று எதிர்பார்த்த ரசிகர்களுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. பிஷனாய் பந்தில் டக் அடித்து வெளியேறி அடுத்து வந்தவர்களும் ஒற்றை இலக்க ரன்களில் வெளியேறியதால் இலங்கை அணியால் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து 170 ரன்களை மட்டுமே எடுக்க முடிந்தது. இதனால் இந்தியா 43 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இலங்கை அணி சார்பில் அதிகபட்சமாக பத்திரானா 4 விக்கெட்டுகளை வீழ்த்தினார். இந்திய அணி சார்பில் பராக் 3 விக்கெட்டுகளை வீழ்த்தினார். கேப்டன் சூரியகுமார் யாதவ் ஆட்ட நாயகனாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்த வெற்றியின் மூலம் 3 போட்டிகள் கொண்ட தொடரில் இந்தியா முன்னிலை பெற்றுள்ளது.